எறும்பின் ஹார்ட் ஒர்க் வாழ்க்கையின் Success Secret. சுறுசுறுப்பு மற்றும் கடின உழைப்பு. எறும்புகள் எப்போதும் ஓய்வின்றி உழைக்கின்றன. நாமும் சரியான நோக்கத்துடன் தொடர்ந்து உழைத்தால் வெற்றி நிச்சயம். குழுவாக இணைந்து செயல்படுதல். எறும்புகள் குழுவாக இணைந்து செயல்படுகின்றன. நாமும் ஒருங்கிணைந்த அணியாக செயல்பட்டால் பெரிய இலக்குகளை எளிதில் அடையலாம். முன்கூட்டியே திட்டமிடுதல். எறும்புகள் உணவை சேமித்து வைப்பதற்கான முன்னேற்பாடுகளை செய்து வைக்கும். நாமும் எதிர்காலத்தை பற்றி திட்டமிட்டு செயல்பட்டால் எந்த சிக்கலையும் சமாளிக்கலாம். தொடர்ச்சியான முயற்சி. தடைகளை சந்தித்தாலும் எறும்புகள் எதையும் கைவிடாது. நாமும் எவ்வளவு தடைகள் வந்தாலும் உறுதியுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். சிறியதாக இருந்தாலும் பெரிய காரியங்களை செய்ய முடியும். எறும்புகள் தன் உடல் எடையை விட பல மடங்கு பாரத்தை சுமக்கும் திறனுடையவை. நாமும் எது சாத்தியமே இல்லை என்று தோன்றினாலும் முயற்சி செய்து சாதிக்கலாம். எறும்புகளைப் போல செயல்பட்டால் எந்த வெற்றியையும் நாமும் எளிதில் அடையலாம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.